Hi friends, welcome back to AL lifestyle. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான். தக்காளி புளி சாதம். எப்பயுமே புளி சாதம் வந்து புளி கரைச்சி ஊற்றி தான் பண்ணுவோம். இந்த தடவை தக்காளியில் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அது பண்ணுறதுக்கு அடுப்பில் வந்து ஒரு சின்ன தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஹாஃப் டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துட்டு இது கூடயே 2 வரமிளகா சேர்த்து நல்லா வறுத்துட்டு இதை ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது கூடயே வந்து ஒரு கால் கப் அளவுக்கு வேர்க்கடலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா இதை பொரிய விடணும். இது கூட வந்து 3 வரமிளகா வந்து நான் கிள்ளி சேர்த்துக்கிறேன். இது கூடயே கருவேப்பிலை, பூண்டு வந்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த பூண்டை இது கூட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதெல்லாம் நல்லா பொரிஞ்ச உடனே வெங்காயம் சேர்க்கணும். வெங்காயம் ஒரு 50% வெந்த உடனே இது கூடயே வந்து நான் 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த தக்காளி இது கூட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா தக்காளி மசிகிற வரைக்கும் நம்ம வதக்கி விடலாம். இந்த மாதிரி கரண்டி வச்சு நசுக்கி விட்டிங்கன்னா தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிரும். பாருங்கள், தக்காளி நல்லா சுருளாக வதங்கி வந்துருச்சு இல்லையா? இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கின உடனே நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பவுடரை இப்போ இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தக்காளி இதுக்கு தேவையான அளவு உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடலாம். நான் இன்றைக்கி இதில் மஞ்சள் போட மறந்துட்டதுனால ஃபஸ்ட்டே தக்காளி சேர்க்கும் போதே மஞ்சள் தூள் சேர்த்தணும். நான் மறந்துட்டதுனால நான் இப்போ சேர்த்துருக்கேன். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா சட்டியில் ஒட்டாமல் இந்த மாதிரி திரண்டு வரும். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஏற்கனவே வடித்து வச்சுருக்க ரைஸு அதான் சேர்த்துடலாம். நான் ஒரு கப் அளவுக்கு ரைஸ் வந்து ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து இது கூட சேர்த்துக்கிறோம். இப்போ சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடணும். கலந்து விட்டீங்க அப்படின்னா தக்காளி புளி சாதம் ரெடி. இது அப்படியே புளி சாதம் நம்ம எப்படி பண்ணுவோமோ அதுக்கு புளிக்கு பதிலாக நம்ம தக்காளி வெங்காயம் சேர்க்குறோம், அவ்வளோதான். இந்த சாதத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பாருங்கள்.
இது டிஃபன் பாக்ஸுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்கும் இந்த ரைஸு. இதுக்கு இன்றைக்கி ஒரு சிம்பிளான உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். அதுக்கு உருளைக்கிழங்கு க்யூபாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு கடாயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துட்டு அது கூடயே கருவேப்பிலையும் சேர்த்துட்டு பூண்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடுசாக கட் பண்ணது சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் நம்ம இப்போ வேக வச்சுருக்கோம் இல்லையா, அந்த உருளைக்கிழங்கையும் நம்ம இது கூட ஆட் பண்ணிவிட்டு 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த உருளைக்கிழங்கு தேவையான அளவு உப்பு இதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்ச நேரம் வதக்கி எடுத்தோம் அப்படின்னா சுவையான உருளைக்கிழங்கு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் லஞ்ச் பாக்ஸுக்கு நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணி அனுப்பியிருக்கேன் பையனுக்கு. நீங்களும் இதை செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். எப்போயுமே புளி சாதமே பண்ணுறோம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி வச்சு நம்ம பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்துல இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனே கிடைக்கும். Happy eating, healthy eating.